அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் அஸ்வெசும சம்பந்தமான மிக முக்கியமான ஒரு தகவல் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். அஸ்வெசும இரண்டாம் கட்டமோ முதலாம் கட்டமோ நிறைய பேருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய அதிருப்தியை வந்து வெளியிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் தங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்லயும் பதிவிடுறீங்க. தகுதியானவர்களுக்கு அஸ்வெசும கொடுக்கப்படல, வசதியானவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, சிலவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டுமே அஸ்வெசும வந்து நிரப்பி அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாமே சொல்லியிருக்கிறீங்க. ஆனா அதையும் தாண்டி அஸ்வெசும கொடுப்பனவுக்கு சரியான முறையில நாங்க வந்து விண்ணப்பிச்சோமா, இல்ல ஒழுங்கான தகவல்களை நாங்க கொடுக்கலையா, அப்படி கொடுக்கப்பட்டும் நிரப்பப்பட்டவங்க அதை வந்து தவறான முறையில நிரப்பி அனுப்பி இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல். அதை வந்து நாங்க யாருமே எந்தவித ஆதாரபூர்வமும் இல்லாம எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் பரப்பவோ அல்லது அதை பத்தி கதைக்கவோ எங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை உண்மையாவே. ஆனா இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நாங்க பாக்குறப்போ இப்போ நிறைய பேர் வந்து தங்களுடைய இக்கட்டான நிலைமையில வந்து இருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்கிறீங்க. போதிய அளவு வருமானம் கிடையாது, நிறைய ஆட்கள் வந்து ரொம்பவே உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறீங்க. சோ அப்படிப்பட்டவங்களுக்கு என்னால அதுக்கான சொல்யூஷன் சொல்ல முடியுமே தவிர அதை விமர்சிச்சு அதை வந்து நாங்க பெருசுபடுத்த வந்து முடியாது. அந்த வகையில அசஸ்மெண்ட் நலன்புரி உதவித்தொகை தகுதி இருந்தும் பெற முடியலையா, அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து முறைப்பாடுகளை வந்து பதிவு செய்யுங்க. ஆனா நிறைய பேர் வந்து அலட்சியமா இருக்கிறீங்க, முறைப்பாடுகளையும் ஒழுங்கான முறையில செய்யல, மனம் தளர்ந்து போயிட்டு அது எங்க கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து உங்களோட மைண்ட்ல வந்து ஓடிட்டு இருக்குது. சோ அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா யாராலையுமே எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண முடியாது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தகுதி உடையவங்களா இருந்தும் கூட அஸ்வெசும நலன்புரி உதவி திட்டத்துல இருந்து விலக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது வந்து ஓப்பனா எல்லாருக்குமே தெரியுது. இதுக்கான சொல்யூஷன் சொல்லியிருந்தோம். சில லெட்டர்ஸ் வந்து நீங்க எழுதி அவங்களுக்கு முறைப்பாடு கொடுக்கலாம். அதுக்கான ஃபார்ம்ஸ் கூட நிறைய இடங்கள்ல ஆன்லைன்லயும் எடுக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம நிறைய போட்டோ காப்பி பண்ணக்கூடிய ஷாப்லயுமே வந்து எடுத்து அனுப்பக்கூடியதா இருந்துச்சு. அது போதிய அளவு தெளிவில்லை அப்படின்னு சொன்னா சிலவங்க 1924 அப்படின்ற அந்த நம்பருக்கு வந்து நாங்க கால் பண்ணி எங்களோட முறைப்பாடுகள் அளிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அவங்க வந்து அது நம்பர் ஒர்க் ஆகல. அதே நேரம் சிலவங்களுக்கு வந்து ஒழுங்கான முறையில வந்து பதில் வந்து கொடுக்கப்படல, விளக்கங்கள் இல்லாமலுக்கு தான் போன் வந்து கட் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து அவுட் பண்ணப்பட்டிருக்குது. அதனால சில விஷயங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன், அதை வந்து நீங்க ஒருக்கா ஃபாலோ பண்ணி பாருங்க. கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் அதுக்கான உத்தியோகபூர்வ இணையதளத்தோட முகவரியை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவிலையுமே வந்து அதுக்கான இணையதள முகவரியை வந்து இந்த வீடியோல கீழேயும் நான் வந்து கொடுத்துருக்கிறேன், நீங்க பாருங்க. சோ இதுல இருக்கக்கூடிய இந்த உத்தியோகபூர்வமான இணையதளத்துல போயிட்டு நீங்க உங்களோட முறைப்பாடுகளை பதிவு செய்யக்கூடியதா இருக்கும். இந்த இணையதளத்துக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கம், கிராம சேவகர் பிரிவு தொடர்பான விவரம், உங்களோட புகார் தொடர்பான விவரங்கள், என்ன சம்பந்தமா நீங்க வந்து புகார் அளிக்க போறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து அதுல கொடுங்க. அதே நேரம் அதுக்கு ஏதாவது கோப்புகள், அதாவது PDF, JPEG அப்படின்னு சொல்லி என்ன சரியா ஆதாரம் உங்க கையில இருக்குமா இருந்துச்சுன்னு சொன்னா அதையும் நீங்க வந்து அதுக்குள்ள சேர்த்து அனுப்பக்கூடியதா இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இப்போ மெடிக்கல் பர்பஸா இருக்கும், அப்படி இல்லாமலுக்கு நீங்க சில நேரம் அனுப்பின விஷயங்கள் வந்து தவறான முறையில சொன்னதுண்டு, அவங்க அனுப்பினது ஒண்ணா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு ஆதாரம் இருந்துச்சுன்னு சொன்னா அதை நீங்க PDF மூலமாவோ இல்ல JPEG அந்த போட்டோஸ் அப்படி மூலமாக இப்போ வந்து நீங்க மனு கொடுத்தும் ஒரு ட்ராக்கிங் நம்பர் வந்து உங்களுக்கு வரும். அந்த டைம்லயே நீங்க மனு சமர்ப்பிச்சதுக்கு பிறகு ஒரு ட்ராக்கிங் நம்பர் வந்து வரும். இதை பயன்படுத்தி அதுக்கு பின்னாடி உங்களோட புகார் நிலையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி. அதே நேரம் இதை தவிர்த்து நீங்க வந்து தபால் மூலமா அவங்களுக்கு மனு போட போறீங்க, எங்களுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் மூலமாவும், இப்ப அந்த ஃபோம் இல்லாமலுக்கு நீங்க கடிதம் மூலமா கேட்க போறீங்களா இருந்தா தாராளமா நீங்க கேட்கலாம். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா உங்களோட பெயர், அப்புறமா உங்களோட முகவரி, தேசிய அடையாள அட்டை இலக்கம், குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தமான விவரத்தை நீங்க வந்து பதிவிடுங்க. எத்தனை பேர் இருக்கிறீங்க, அவங்களுடைய பெயர், அவங்களோட வயது, முடிஞ்ச ஐடென்டி நம்பர், முடியுமா இருந்தா உங்களோட ஐடென்டி நம்பரையும் போட்டு நீங்க அது தொடர்பான போட்டோ பிரதிகளையும் நீங்க அனுப்புனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாவும் இருக்கலாம். ஸோ இதெல்லாமே நீங்க வந்து சேர்த்து நீங்க வந்து அனுப்புங்க. முகவரி இந்த வீடியோவிலையும் நான் வந்து அட்டாச் பண்ணி விடுறேன். ஏற்கனவே நீங்க வந்து விண்ணப்பிச்ச நிலையை சொல்லி அதுக்கு உங்களோட தகுதியை எடுத்து சொல்ற வகையில நீங்க வந்து மனு போட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். நிறைய இடத்துல இதுதான் மிஸ்டேக். நாங்க எந்த லெவல்ல இப்ப ஃபேமிலி வந்து இருக்கு அப்படின்றத சொல்ல மறுத்துட்டு நாங்க சில விஷயங்களை அஜாக்கிரதையா நாங்க வந்து சொல்ற படிவாலதான் எங்களோட விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டுட்டே இருக்குது. அதாவது ஆதாரங்கள், உங்களோட வறுமையை நீங்க நிரூபிக்கக்கூடிய வகையில உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ அத்தனையும் நீங்க வந்து அதுக்குள்ள அட்டாச் பண்ணுங்க. அதுல எந்த வித ஒரு விஷயமும் பிரச்சனையா வந்து போயிட்டு முடியக்கூடிய வகையில இருக்காது. எனவே உங்களோட வறுமை இதுதான், இதுதான் உண்மையான ஆக்கள். எத்தனையோ ஆக்கள் பேரண்ட்ஸ் மட்டுமே இருந்து, அதாவது சிங்கிள் மதரா இருந்து ஒரு சிலவங்க ஃபேமிலியை ரன் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கூட சொல்லியிருந்தீங்க. அதே நேரம் ஒர்க்குக்கு போயிட்டு உங்களோட ஏர்னிங்ஸ் வந்து கம்மியா இருக்கும், ஏர்ன் பண்ண முடியாத situation, family situation, medical purpose அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து உண்மையா எத்தனையோ பேருக்கு இருக்குது. ஸோ அப்படியானவங்களாம் அதெல்லாம் எந்த அளவுக்கு உங்களால முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய எல்லா ஆதாரங்களையுமே இந்த மனுல வந்து நீங்க சமர்ப்பிச்சு அனுப்புனீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மாற்றம் கிடைக்கக்கூடியதா இருக்கும். முக்கியமான விஷயம் என்னன்னா, 2025.07.21 வரைக்கும் மட்டும்தான் இந்த மேன்முறையீட்டை நீங்க கொடுக்கறதுக்கான அவகாசம் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. அதால நீங்க வந்து இந்த ஒரு சான்ஸை சரி இழக்காம பயன்படுத்துங்க. எத்தனையோ பேர் சொல்றீங்க எங்களுக்கு வந்து அஸ்வெசும இல்லை, நிறைய பேர் வந்து வசதியானவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி, அனுப்புனவங்க வந்து இப்படி தங்களுக்கு வேண்டிய ஆட்களுக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ பவர் உங்க கையில இருக்குது. நீங்க உங்களுடைய ஆதாரத்தை நீங்க ஒருக்கா முன் வச்சு பாருங்க. சோ மனம் தளராம ஒரே ஒரு தடவை நீங்களும் முன் வச்சு பார்த்துட்டு அதுக்கு பிறகு என்ன மாதிரின்னு சொல்லி சொல்லுங்க. வேற ஏதாவது டவுட் இருக்குமா இருந்தா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.